Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டுக்கடலை அல்வா தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொட்டுக்கடலை அல்வா வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு நெய் எந்த அளவுக்கு நெய் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஆசாலி வீட்டு சமையலில் வந்து பொட்டுக்கடலை அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு முக்கால் கப் எடுத்துருக்குறோம். இதே கப்பில் வந்து நம்ம ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதே கப்பில் வந்து முக்கால் கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சு ஜீரா மாதிரி காய்ச்சிக்கலாம். இதை முழு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்குவோம். நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டோம். நமக்கு வந்து கம்பி பதமெல்லாம் தேவைப்படாது. சும்மா க சர்க்கரை வந்து நம்ம கரைஞ்சி வந்தால் போதும். இதுலேயே நம்ம ரெண்டு ஏலக்காய் தட்டி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டோம். நெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. இதில் வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். லைட்டாக ரெண்டு ரெண்டே ரெண்டு கிளர் கிளறிக்கலாம். அந்த பச்சை வாசம் மட்டும் போகிறதுக்கு. நமக்கு வாசம் வந்துருச்சு, மாவு வாசம் வந்துருச்சு. நமக்கு வந்து அந்த பாவு காய்ச்சி வச்சுருக்கிற பாவு வந்து இதில் சேர்த்திடுவோம். நம்ம காய்ச்சி வச்சிருக்க சர்க்கரை தண்ணி வந்து நம்ம இதில் கலந்துட்டோம். நம்ம பாவு பதம்னா இதில் சர்க்கரை கரைஞ்சா போதும். இப்போ நம்ம கை விடாமல் இதில் நல்லா கலரிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். நமக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன், எல்லோ கலர் மாதிரி சேர்த்துருக்கேன். இது நல்லா இருக்கும் கலரு. நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே கலரிக்கிட்டே இருக்கலாம். கிளற கிளற கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு ரெண்டு நெய் சேர்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம இது கூட வந்து பாதாம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து நம்ம இதை இந்த அளவு சேர்த்திக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் நமக்கு ஆறட்டும். ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.